இன்றைக்கி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு கூட நான் சொல்கிறேன். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்கெட்டு தைச்சா எட்டாயிரம் பத்தாயிரம் வாங்குறாங்க. இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கெலாம் த திருமணத்துக்கோ அல்லது வப்பு புனித நீராட்டு விழா இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு தைச்சாங்கன்னா ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் வாங்குறாங்க.
ஆமாம்.
ஒரு ஆண் ஒரு மாதத்து வேலைக்கே போனாங்கன்னா, சாதாரணமாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க போனாங்கன்னா ஒரு மாதத்தோட சம்பளமே இருபதாயிரம் முப்பதாயிரம் தான் ஒரு மாதத்துக்கு. அப்போது இந்த டெ டெய்லரிங் தையல் மிஷின் தவறுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
கண்டிப்பாக இல்லை சார்.
தையல் மிஷினால் எந்த பாதிப்பையும் வராதுங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு ஒரு சதவீதம், அதெல்லாம் அந்த காலம். நம்ம சொன்னதெல்லாம் வந்து பழைய காலத்தில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய காலகட்டங்களுக்கு நீங்கள் தையல் மிஷின் இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, சின்ன டேமேஜ் ஆச்சுன்னா அந்த டேமேஜ் தைக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ஆள் கிடையாது, நம்ம தான் பார்க்கணும்.
நீங்கள் கொண்டு போய் கொடுத்து பாருங்கள், சென்னையே எங்கே வேணாலும் கொண்டு போங்களே, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் கொடுத்து பாருங்கள், இந்த பழைய துணிகளை தைக்கிறதுக்கு ஆள் இல்லை. முதல்ல எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வச்சு தள்ளிக்கிட்டு வருவாங்க, கையில் தூக்கிட்டு வருவாங்க. ஊருக்கு ஒரு டெய்லர் இருப்பார், கொண்டு போய் கொடுத்தா தைச்சி கொடுப்பாரு. இன்றைக்கி பழைய துணி தைக்கிறதுக்கு ஆள் இல்லை, நல்லா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆயிடுச்சு. வசதி படைத்தவர்களுக்கு அது ஓகே, ஏழ்மையானவர்கள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
அவங்க இருக்கிறத தானே தைச்சி போட முடியும். அப்போ அது யார்கிட்ட கொண்டு போய் தைப்பாங்க? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இன்றைக்கி ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாங்கன்னா, ஒரு பட்டு சேரீ எடுக்கிறாங்க, ஒரு துணி எடுக்கிறாங்கன்னா இன்றைக்கி குறைஞ்சது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுறாங்க ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க.
ம்.
அப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் சேரீயை கொண்டு போய் நீங்கள் தூக்கி போட முடியுமா? ஒரு சின்னதாக டேமேஜ் ஆச்சுன்னு தூக்கி போட முடியுமா? தையல் மிஷின் வந்து அழகாங்கன்னு ஒரு பூ வச்சு டிசைன் பண்ணி அழகாக தைச்சு அது ஒரு மாடல் பண்ணி போட்டுக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த தையல் மிஷின் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லுங்க. ஒவ்வொரு வீட்டில் தையல் மிஷின் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்மணியும் வாழ்க்கையில் உயரணும், ஒவ்வொரு பெண்மணியுமே வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும். அப்போ தான் நம்ம நாடு முன்னேற்றம் அடையும்.
கண்டிப்பாக.